யாருங்கண்ணா?
ஒரு தலைவரை பத்தி பேசிதான் நீ ஃபேமஸ் ஆகணுமான்னு கேக்குறேன்.
எந்த தலைவரை பத்தி பேசி போட்டோம்?
எந்த தலைவர்னா இது. இப்போ இப்போ நான் என்ன யார், நான் எந்த கட்சியிலும் இல்லை ஆச்சா.
ம். சரி.
எனக்கு கட்சினாவே பிடிக்காது
சரி.
ஆச்சா. நீ எதுக்கு வாதம் பண்ணி வாதம் பண்ணி என்னத்துக்கு உன் டைம் வேஸ்ட் பண்ணுகிற?
ஓகே.
ஆ,
இப்போ நீங்க எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணி எனக்கு கால் பண்றீங்க?
நான் எதுக்கு சொல்றேன்னா, அடுத்தவங்களை வந்துட்டு தாழ்த்தி பேசிதான் நீ முன்னாடி ஏறணுமா? thirumavalavan பேசிதான் thirumavalavan பேசிதான் நீ ஃபேமஸ் ஆகணுமா?
நான் யாரை தாழ்த்தி பேசுனேன்? என்ன என்ன பேசுனேன்? என்ன பேசுனேன்?
என்ன என்ன நான் பேசிக்கிறேன்,
என்ன பேசுனேன்?
என்ன நான் பேசிக்கிறேன்? உங்களை நான் வீடு எல்லாமே பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
அட என்ன பேசுனேன்னு சொல்லுங்க.
ஆ சரிப்பா, நீங்க எந்த விஷயத்துக்கு போராடிக்கிறீங்க?
என்ன பேசுனேன்னு சொல்லுங்க. என்ன பேசணும்னு பாக்கலல்ல.
நீங்க எல்லா வீடியும் பார்த்தேன். நீ சாமி பத்தி பேசுறது, இப்போ ஒருத்தன் பேசினானே, எவனோ ஒருத்தன் பேசினானே அது பார்த்தேன்.
என்ன பாத்தீங்க? என்ன பேச
அப்புறம் சேகர்ன்றது அவங்க பேசுனதை பார்த்தேன்.
ஏ- சேகரா? எ- அண்ணா எ- என்ன பேட்டேன்?
அதுக்கு முன்னாடி நீ ஒரு வீடியோ போட்டே அது பார்த்தேன். குருமா வளவன்னு போட்டது அது பார்த்தேன்.
குருமான் போட்டிருக்க மாட்டானே.
நீ போட்டுக்கிறப்ப எல்லாத்தையும். சரி, நீ வாதம், நீ நான் பேசுறதே நீ ரெக்கார்ட் பண்ணிக்க.
அண்ணா நான் போட்டிருந்தேன் எனக்கு தெரியாதா?
இப்ப நீ என்கிட்ட வாதம் பண்ணுப்பா பாக்கலாம்.
சரி, என்ன வாதம் பண்ணணும்?
சொல்லு என்ன உன் சரி, உங்களுக்கு என்ன சொல்லு அடிப்படை என்ன சொல்லு?
எந்த அடிப்படை?
உங்களது அடிப்படை bjp
என்ன அடிப்படை? ம்.
சொல்லுப்பா
bjp nationalist party, தேசியவாத கொள்கை, எல்லாத்துக்குமான கொள்கை.
சொல்லுப்பா. ஆ ஆ எந்த கொள்கையில பாக்குறீங்க நீங்க?
அப்புறம் எல்லாத்துக்குமான கொள்கை, எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும், எல்லாருமே சமசமம்.
நீ நேஷனல் பார்ட்டினா எங்க சொல்லிருக்கணும்?
ம்.
தமிழ்நாடு விட்டு அவுட்டர் சைட்ல இருக்கணும், அவுட் ஆஃப் கண்ட்ரில இருக்கணும்.
ம். ம்.
எந்த சைடு? தமிழ். இப்படி தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவரை பத்தி பேசக்கூடாது.
ம்.
அப்ப என்ன பண்ணும்? பெங்களூரோ ஆந்திராவோ கர்நா இது மகாராஷ்டிராவோ இப்படி இருந்து பேசணும் மாதிரி இருந்துச்சு.
ஆ.
நீ
நீங்க ரொம்ப தெளிவா பேசுறீங்க. நீங்க யாருன்னு சொல்லுவாங்க தெரிஞ்சுக்கலாமா?
நான் ரொம்ப என்னோட பேர் ஐயனாருப்பா.
ஓகே, அப்புறம்?
ஆச்சா, நான் எந்த கட்சியிலும் இல்லப்பா.
சரிப்பா, அப்புறம் இப்ப எதுக்குப்பா கூப்பிட்டீங்கப்பா?
ஆச்சா, நான் உனக்கு சொல்றேன் ஆச்சா, யாரையும் அசிங்கப்படுத்தி பேசாத.
என்ன என்ன சொல்ல போறீங்க? என்ன பேசுனாங்க?
ஆ பொட்டை பாடு தனி தொகுதியில் நின்று பொது தொகுதி.
என்ன பேசுன? அப்புறம் அப்படி நான் பேசுனேனா?
சரி இருப்பா, நீங்க தனி தொகுதியில இல்ல, நீங்க தனி தொகுதியில் நிக்க வேண்டியதானப்பா. நீங்க ஓட்டு போட்டுருவீங்களா சார் bjp உங்களுக்கு?
யாருக்கு?
இப்ப thirumavalavan தனி தொகுதியில நீங்க ஓட்டு போட்டுருவீங்களாப்பா?
திருமா நிக்கிறே தனி தொகுதி தான்.
அல்லப்பா, பொது தொகுதி சொன்னல நீ, தனி தொகுதியில இருந்து பொது தொகுதி வந்து நிக்க சொன்னல, பொது தொகுதியில இருந்தா நீங்க ஓட்டு போட்டுருவீங்களாப்பா bjp காரங்க?
ம். ம். அப்போ தனி தொகுதியில யார் ஓட்டு போடுறப்போ? அப்போ பொது தனி தொகுதியில வந்துட்டு பொது சாதியில இருக்கிற மக்கள் யாரும் ஓட்டு போடுறது கிடையாதா thirumavalavanக்கு?
ம் போடுறாங்கப்பா, ஒரு பத்து பர்சன்ட் போடுறாங்கப்பா தம்பி.
ம். அப்புறம் மத்த அப்ப மிச்சவங்க எல்லாம் போடாதனாலதான்.
என்னோட பேரு ஐநாறு, நல்லா புரிஞ்சுக்க. என்னோட பேர் ஐநாறு, என்னோட வயசு முப்பத்தஞ்சு, ஹைட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்.
உம், நான் முப்பத்தஞ்சு. ஐயோ சார், நான் உங்க- நான் வந்து டைலர் கிடையாது சார்.
ஆச்சா, நீ தான் இல்ல இப்ப யார்கிட்ட போன்ல சொன்ன உன் பேரை சொல்லு, உன் அட்ரஸ சொல்லு, உன் வீடியோ சொல்லு எல்லாம் கேட்டல.
நானு நான் டைலர் வேலை பார்க்கல. ச- ம் ஆமா. அ, ஏன்னா ஒரே நிமிஷம், அவன் தான் எனக்கு கூப்பிட்டான், நான் அவனை கூப்பிட கிடையாது.
நானே அவங்கள தப்பா பேசுனாங்கப்பா, அது அது அதுக்கு இன்னும் மன்னிச்சுக்கிறேன் வேணுமா?
நீ தானே எனக்கு கூப்பிட்ட.
அவங்க தப்பா பேசுறது கூட எவன் எவன் பேச நம்மளுக்கு தெரியாது. அது நான் எவன் பேசினாலும் தப்பு தப்பு தான் அது.
ம். சரி, இப்போ ஆ.
ஆஹ் அதுக்கு இன்னும் மன்னிச்சுக்க. எவன் எவன் பேசினா எல்லாரும் தப்பா பேசுறாங்க, பரவாயில்ல மன்னிச்சுக்க.
ம்.
நீ வேணா நீ அழகா ஆன்சர் பண்ணிக்கிறீங்களு சொல்ல, நீ அழகா ஆன்சர் பண்ணிக்கிற அது உன்னை பத்தி சொல்ல.
சரி, ஓகே. ஆ. சரி. ம். ம்.
நீ வந்துட்டு பேசுற உங்களோட பேச. இப்ப துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வந்துச்சு, பதிமூணு பேர் செத்தாங்க, அதுக்கு என்னப்பா போராடிக்கிறீங்க?
ம்.
சரி, ஜாதி ஒழிப்புக்கு என்னப்பா போராடிக்கிறீங்க?
ம்.
இந்த கவின் செத்தாம்பா, என்னப்பா போராடிக்கிறீங்க? ஒண்ணும் இல்லப்பா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே சார், ஒரே நிமிஷம் சார்.
ஆ சொல்லுப்பா.
எங்க கட்சியோட மாநில தலைவரா இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஒரே நிமிஷம் பாஸ், கவின் சாகும்போது யார் பாஸ் இருந்தா?
ஆ இப்ப அதுக்கு முன்னாடி annamalai இருந்தாருப்பா. நைனா நகர் சரி annamalai இருந்தாருப்பா. அதுக்கு முன்னாடி annamalai நான் பெங்களூர்ல இங்க பாத்துருக்கிறேன்ப்பா ஆல்ரெடி.
ஆ சரி, பாத்திருக்கீங்க, ரைட்டு.
ஆச்சா அவரு ஆ போலீஸ் இருக்கிறப்பயே நான் இங்க பாத்துருக்கிறேன்.
பெங்களூர் அவர் கரப்டாவா இருந்தாரு?
பெங்களூர்ல இல்ல அவர் இருந்தது, மங்களூர்ல இருந்தாரு அவரு.
பெங்களூர் இருந்தாரு. க- பெங்களூர் கடைசியா இருந்தது வந்து பெ- பெங்களூர்ல இருந்தாரா?
ஆ வந்து இல்ல அவங்களுக்கு மாசத்துக்கு ஒரு வாட்டி விசிட் இருக்கும் இங்க வந்து போறதுக்கு. எல்லா ஸ்டேட்மெண்ட் எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் வந்துட்டு அப்ளை பண்றதுக்கு வந்துட்டு இங்க ப்ரூஃப் எல்லாம் காட்டுறதுக்கு வருவாங்க.
ம் சரி. கர்நாடகால எப்படி இருந்தாரு? சரி, ஓகே. கர்நாடகால annamalai எப்படி வேலை செஞ்சாரு?
நான் அவ பாருப்பா அவரை பத்தியெல்லாம் எதுவும் சொல்லலப்பா நானு. நீ பேசு வேணான்னு சொல்லல, உங்க கொள்கை ரீதியா அடிப்படை ரீதியா பேசு.
ம் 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 அதான் பாஸ், இப்ப கவினை பத்தி கேட்டீங்களா பாஸ், சொல்லிடுறேன். நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டசபையில ஆணவ கொலைக்கு எதிரா தனி சட்டம் கொண்டு வரணும்னு திமுக கிட்ட வலியுறுத்தியாச்சு.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ வலி ஆ வச்சுக்கிறாங்களா சட்டத்தை?
ஆமா, வலியுறுத்தியாச்சு. இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது dmk கவர்மெண்ட்.
ம் இன்னும் இன்னும் அப்ரூவ் பண்ணலப்பா, அது அப்ரூவ் பண்ணலச்சா.
நாங்களும் பாஸ், அது பண்ண வேண்டியது dmk.
ஆ ம் ம் ம்
கோரிக்கை வச்சிருக்கோம், நாங்க வந்து ரெக்வஸ்ட் வச்சிருக்கோம். ஓகே, ஏன்னா நாங்க நாங்க ரூலிங் பார்ட்டியா?
நீங்க ரோலிங் பார்ட்டியில தான்ப்பா.
ஆ ஓகே, நாங்க ரூலிங் பார்ட்டியா?
ம் இல்லப்பா இல்லப்பான்னுக்கிறேன்.
நாங்க ரூலிங் பார்ட்டியா? தமிழ்நாட்டுல நாங்க ரூலிங் பார்ட்டியா? ஆ ஓகே. அப்போ நாங்க
கரெக்டா கரெக்டா புரிஞ்சுக்க, இல்லப்பான்னுக்கிறேன்.
ஓகே ஓகே, நான் வந்துட்டு ரெக்வஸ்ட் வச்சிட்டேன். அத இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது dmk.
ம்
dmk கூட கூட்டணியில் இருக்கிறது யாரு?
ம்
thirumavalavan. அது வந்துட்டு ப்ரெஷர் கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்கல?
ம் ப்ரெஷர் கொடுப்பாருப்பா. ஏன் தெரியுமா?
எப்ப கொடுப்பாரு?
ஏன் எல்லாத்தையும் அடி எல்லாத்தையும் அடிக்கடி இப்பதான் கொஞ்சம் மேல ஏஞ்சி வரப்பதான் திருப்பி நீங்க என்ன பண்றீங்க, கீழே தள்ளி விடுறீங்க.
ஒரே நிமிஷம். அதே மாதிரி விழுப்புரம்.
ஆ இரு நான் சொல்லி முடிக்கிறேன்.
ம் ம்
இப்ப நடுவில் நீ எப்படி குறுக்க இப்ப நீங்க எப்படி நாங்க இப்ப நாங்க வந்துட்டு படிப்படியா வரலப்பா அவங்கெல்லாம்.
ம்
நான் அந்த காலத்துல இருந்தே பாத்துக்கிறேன். இப்ப நீ சொல்ற எந்த இதுக்கும் பொது தனி தொகுதின்னு இப்ப அவங்க கட்சியில எல்லாம் ஏன் வேற கேஸ்ட்காரங்க இல்லையா?
ம்
நீ சொல்ற மாதிரி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க.
ம்
வேற வேற கேஸ்ட்ல இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
ம்
அவங்களாம் யாரும் இந்த மாதிரி பேசுறது இல்லை.
ம்
பிஜேபிக்கு நீங்க மட்டும்தான் பேசுறீங்க.
ஓகே.
ஆ
தலித் ஏழுமலைன்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா? இருந்தாரு தெரியுமா? தலித் ஏழுமலை,
எங்கப்பா, எந்த ஊர்ல?
தலித் ஏழு தமிழ்நாட்டுல தலித் ஏழுமலைன்னு ஒருத்தர் இருந்தாரு திருச்சியில.
அத்த என்ன ஊர்லப்பா? திருச்சிலியா? சொல்லுப்பா, தெரியாது நிஜமா சொல்லுப்பா, தெரியாது.
தலித் ஏழுமலை பாமக சார்பா பாமக ஏடிஎம்கே கூட்டணியில, இது பிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணியில பிஎம்கே கேண்டிடேட் தலித் ஏழுமலை திருச்சியில பொது தொகுதி பொது தொகுதியில நின்று ஜெயிச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிருக்காரு.
ம் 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 ஆ அது தெரியும். இப்போ சென்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிக்கிறாரு நைன்டீன் நைன்டி எயிட்ல.
ஓகேவா? ஓகேவா? இப்ப தலித்தை வந்துட்டு பொது தொகுதியில இருந்தா ஓட்டு போட மாட்டேனீங்களா?
ம் ம்
அப்ப அவர் எப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க?
அபிவிருத்தி ஜெயிக்க வச்சாங்கன்றலப்பா. ஆச்சா கரெக்ட் தான், கரெக்ட் தான் நீ சொன்னது.
அதே மாதிரி ம் அதே மாதிரி bjp ரூலிங், bjp இதனால் வரைக்கும் எட்டு தலித்த சிஎம் ஆகியிருக்கு bjp.
ஆ ம் நான் நீ நம்ம ஊர்ல இல்லப்பா, நீ சொல்றதுல அவுட் ஆஃப் கண்ட்ரிப்பா, other states, other state அது.
Out of country. Ah okay. ம்
ஆச்சா நம்ம ஊர்ல நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? தமிழ்நாட்டுல bjp என்ன பண்ணிக்குது?
ஐயோ ஆ ஓகே. இப்போ எல்முருகன் இருக்காருல்ல, இப்போ சொல்லிட்டா நான் சொல்லிட்டேன் சார், அவுட் ஆஃப் கண்ட்ரில அதான் சொல்.
இங்க பாரு, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ. அவுட் ஆஃப் கண்ட்ரி விட்டுரு. தமிழ்நாட்டுல நீங்க நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப இப்ப பாரு, bjp நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
bjp எங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கா? எங்களுக்கு ஆ அது உங்களுக்கு எல்முருகன் தெரியுமா பாஸ்?
பாமக என்ன பண்ணிக்குது, vck என்ன பண்ணி எல்லாமே நான் சொல்றேன்.
சொல்றேன் சார், நான் பேசுறேன் சார், ஒரே நிமிஷம் இருங்க. நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, எங்களுக்கு எங்களுக்கு இங்க எம்எல்ஏ கிடையாது.
ஆ பேசுங்க. ம்
எங்க கட்சி எங்க கட்சி வந்து கம்மி, நாலு தான் வச்சிருக்கோம்.
ஏன்பா கிடையாது உங்களுக்கு எம்எல்ஏ?
ஓகே, கம்மி தான். ஓகே, நாங்க ரோ- ம் ம்
எதுக்கு தெரியுமாப்பா, எதுக்கு தெரியுமா கம்மி இருக்குது? எல்லா விஷயத்துக்கும் போராடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன் சொல்ல, நீங்க வெறும் சாமிக்கு மட்டும் போராடக்கூடாது.
ஓகே ஓகே, ஆமா ஆமா, சரி, ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க. thirumavalavanக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கு?
ஆச்சா சாமி, நான் ஒரே நிமிஷம்ப்பா, சாமிக்கு மட்டும் போராடல, எல்லா விஷயத்துக்கும் போராடுங்க.
சரி, ஓகே, ஒரே நிமிஷம்.
நீங்களும் முன்னாடி வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க.
சரி, திருமா சரி, thirumavalavanக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கு?
ஆ நாலு நான் எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ இருக்குது, ரெண்டு எம்பிக்கு இருக்குப்பா.
ஏன்ப்பா அவருக்கு ஏன்பா நாற்பது எம்எல்ஏ வரலப்பா? அவர் போராமலே இருந்தாருப்பா.
தருவாங்க இந்த வாட்டி, தர இந்த வாட்டி தருவாங்கப்பா சீட்டு.
இந்த இந்த- இந்த வாட்டி எத்தனை சீட்டுப்பா தருவாங்க?
நீயே சொல்லுப்பா, அது உங்களுக்கு தான்ப்பா தெரியும், bjp தான் தெரியும் உங்களுக்கும்.
என்ன என- எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? நான் என்ன thirumavalavan கட்சியா திமுக?
அப்புறம் எப்படிப்பா நானும் அந்த கட்சியில இல்ல, நான் அந்த கட்சியில இல்லப்பா.
ஆ அப்புறம் அப்போ திரும்ப அப்போ என்னன்னா, நான் எங்களுக்கு வராத காரணம் நீ என்ன சொல்றீங்கன்னா, நாங்க போராடுறதுனாலதான் எங்களுக்கு நாலோட நிறுத்திக்கிட்டோன்றீங்க.
ஆ ஆ
அவங்க போராடினதுனாலதான் அவங்களுக்கு வந்துட்டு நாலு அதிகமா இருக்குன்றீங்க, கரெக்டா?
ஆ போராடலப்பா, அவங்க தரலப்பா, திமுக தரல. இப்ப திமுக அவங்க போராடுவாங்கப்பா, இந்த வாட்டி போராடுவாங்க.
ஓகே, போராட்டமா.
போட்டு போட்டு போராடி வாங்குறது அவங்களோட விருப்பம், வாங்குறாங்களோ வாங்கல அவங்க விருப்பம் அது.
ஆ, இப்ப நாங்க என்ன பண்ண, சரி ஓகே, சரி ஓகேப்பா, ஓகேப்பா, நான் அதே மாதிரி ஒன்னு சொல்லிடுறேன்ப்பா. நாங்க வந்துட்டு எல்முருகன் தெரியுமாப்பா?
ஆ தெரியும் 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 சொல்லு.
அவர் என்ன கம்யூனிட்டிப்பா அவரு?
அவர் எஸ்சி தான்ப்பா வரும்.
எஸ்சில என்ன இருப்பா? எஸ்சில என்ன கம்யூனிட்டிப்பா?
எஸ்சில என்ன கம்யூனிட்டின்னு தெரியாது, ஏன்னா எஸ்சின்னு தெரியும் அவ்வளவுதான்.
எஸ்சில எஸ்சில அருந்ததியர், ஓகேவா?
ஆ ம் அருந்ததியர்.
எஸ்சில அருந்ததியர், அதாவது சக் சக்கிலின்னு சொல்லுவாங்க, ஆஹ் ஓகேங்களா?
ம் ம்
அந்த மாதிரி சொல்ற கம்யூனிட்டில அவர் இருக்கா அப்படி, ஓகேவா?
ஆ ஓகேப்பா.
எல்முருகனை நாங்க மாநில தலைவராக்கி இருக்கோம்.
ம் ஆக்கிக்கிறீங்க.
ஓகே,
எதுக்குப்பா எல்லாமே ஆக்கிக்கிறீங்க? எல்லாத்தையும் திரௌபதி முர்மு ஆக்கியிருக்கிறீங்க
ஒரே நிமிஷம் இருங்க. ஆஹ் எதுக்கு பார்க்கணும்? ஓகே ஓகே, அதே நிமிஷம் இருங்கப்பா.
இல்லையா?
அதே மாதிரி
இங்க கூட பெங்களூர்ல ஒருத்தர் இருந்தார், கிருஷ்ணமூர்த்திங்கிறாரு, அவரையும் ஆக்கிக்கிறாங்க, எம்எல்ஏ ஆக்கிக்கிறாங்க.
ஓகே, ஆமாப்பா, எல்லா இடத்துலயும் ஆக்குறோம்ப்பா.
ம் ம்
ஒரே நிமிஷம் இருங்கப்பா. அடுத்து எல்முருகன் அவரை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகியிருக்கோம்.
ம் ம் ஆ இப்பயும் அவர் ம்
இப்போ சென்ட்ரல் மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர்னா எ- எந்த இதுக்கு- எந்த துறைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் அவரு? பால்வளத்துறை, கால்நடைத்துறை, மீன்வளத்துறை, செய்தித்துறை. ஓகேவா?
ம் ஓகேப்பா.
இந்த துறைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் நாங்க ஆக்கியிருக்கோம். bjp ஆக்கியிருக்கா?
ஆ
இப்போ நாளைக்கு bjp ரூலிங் வந்துச்சுன்னா, நாங்க ஒரு செ- தமிழ்நாட்டுல நாங்க ரூலிங் வந்தோம்னா நாங்க ஒரு தலித்தை சிஎம் ஆக்குவோம்னு எங்களால சொல்ல முடியும்.
ம் ம்
அதே மாதிரி நாளைக்கு என்டிஏ கூட்டணியில டுவெண்ட்டி சிக்ஸ்ல அண்ணா திமுக பாஜக கூட்டணிக்கு கூட்டணி ஆட்சி அமைக்குதுன்னா, ஒரு துணை முதலமைச்சரா ஒரு தலித்தை நாங்க கொண்டாட முடியும் நாங்க சொல்ல முடியும்.
விடுப்பா இந்த வாட்டி நீ நீங்க இந்த வாட்டி ஆட்சி அமைச்சிடலாம் விடுப்பா. அதான் உங்க கட்சியில bjp விஜய் வந்துட்டார் இல்லையா, கண்டிப்பா ஆட்சி அமைச்சிடலாம்ப்பா.
ஓ ஓகே, நல்லதுங்க. ஏன்னா எனக்கு விஜய் சத்தியமா எனக்கு பிடிக்காது. நான் ஏன்னா நான் வந்து ஹார்ட்கோர் விஜய் ஹேட்டர். நானு விஜய் வந்தாலும் ஓகே தான். ஏன்னா அந்த தற்கொலை கூட்டம்
என்னோட பேரு என்ன தெரியுமாப்பா? தலை ஐனாருப்பா.
சந்தோஷங்கண்ணா. தலா ஐநா ஐநாரா இருக்கட்டுங்கண்ணா. நானும் தலை ஃபேன் தாங்கண்ணா. ஓகேங்களா? நானும் தலை ஃபேன் தான். ஓகேங்களா? ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
நானும் வந்துக்கிறேன்ப்பா, சென்னைக்கு வந்திருக்கிறேன், பெரம்பூருக்கு வந்துருக்கிறேன், ரெட் ஹில்ஸ்க்குலாம்.
ஓகேங்கண்ணா.
இப்பதான் என் வண்டி அங்கே ரெடி டீல்ஸ் தான் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தேன்.
ஓகே, நானும் லால் பக்லாம் வந்திருக்கேங்கண்ணா. நானும் வந்து வை- வைரத்தி பசுராஜ் அண்ணாக்கெல்லாம் நல்லா தெரியும்.
ஆ
உங்க உங்க ஊர் கார்பரேட்டருக்குலாம் என்ன நல்லா ஸ்ரீகாந்த் கவு- ஸ்ரீ ஸ்ரீகாந்த் கவுடா அண்ணாக்கெல்லாம் நம்மள தெரியும்.
ம்
அந்த குரூப் எல்லாத்துக்கும் நம்மள தெரியுங்கண்ணா.
ம் ம்
ஓகேங்களா? நானும் பெங்களூர்ல வந்துட்டு தான் இருக்கேன்.
ம் வாங்க, நெக்ஸ்ட் வாட்டி வந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க, பரவாயில்ல.
ஓகேங்களா? ஏன்னா எனக்கு பேங்க் ஓகேங்க. ஆ ஆ ஆ நன்றிங்கண்ணா, வணக்கம்.
கொள்கை கொள்கை ரீதியாக பேசுங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை.
அதான் அதான் நான் அதான் சொல்லிட்டேன்.
சும்மா வாதம் பண்ணிக்காது யாருங்கனாலையும்.
நாங்க இப்படிலாம் பண்ணிட்டோம். அதான் சொல்றேன், நாங்க வந்துட்டு இவர் ஆக்கிட்டோம். thirumavalavanக்கு துணை முதலமைச்சர் ஆக்குவாங்க திமுக கேளுங்க.
என்னத்துக்குப்பா நீயே சொல்லுப்பா. துணை முதல் என்னப்பா போயும் போய் துணை முதலமைச்சர் வரப்பா, என்னப்பா சிஎம் ஆகிறதுக்கு சிஎம் ஆகிற தகுதி இல்லையாப்பா?
முதலமைச்சர் முதலமைச்சர் சிஎம் சரி, ஒரு ஒரு அஞ்சு சீட்டு கொடுக்க சொல்லுங்கண்ணா.
ஆ இருப்பா, ஏன் பார்த்தா முப்ப இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியா கேண்டிடேட் இல்லைன்னு நினைச்சிட்டியா?
அதான் சொல்றேனே, திரும்ப போடுங்கண்ணா. ஏன்னா போட மாட்டேங்கிறாரு?
போடுறாங்கப்பா போடுறாங்கப்பா. ஏன் சொல்லு, ஏன் திரும்ப ஏன் போட மாட்டேங்கிறாங்க? இல்லப்பா, நாங்க உங்களை மாதிரி பி ஒரே ஒரு வா வாங்குறாங்க வாங்கல, அது அப்புறம்ப்பா நான் சொல்லி முடிக்கிறேன்.
இப்ப போட்டா டெபாசிட் வாங்க மாட்டாருண்ணா. சொல்லுங்கண்ணா.
ஒரு நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிக்கிறதுக்கு ஆளுக்குறாங்க.
ம் ஓகேங்கண்ணா.
நல்லா இந்த இந்த பாயிண்ட் மட்டும் நல்லா நோட் புரிஞ்சுக்கோ.
ம்
bjp மொத்த கேஸ்ட் இருக்கிறவங்க எல்லாம் கம்யூனிட்டில இருக்கிறவங்க எல்லாம் பணம் வச்சுக்கிறவங்க. இவங்க இப்பதான் பணம் சம்பாரிச்சு முன்னாடி வந்துக்கிறாங்க.
அண்ணா ஒரே நிமிஷம். அப்படி சொ- அப்படி மட்டும் ஒரே நிமிஷம்னா இது ரொம்ப தப்பான இது விஷயம்.
ஒரு தொகுதி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல தப்பா இல்ல, சம்பாரிச்சுட்டு ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சா நீ அப்புறம் பேச பரவாயில்ல.
ஒரே நிமிஷம், தப்பான விஷயம். ஒரே ஒரே நிமிஷம். ம்
பணம் இப்போதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு தொகுதிக்கு அவன் சிம்பிளா கணக்கு போட்டாங்கன்னா ஒரு ஒரு கோடி செலவு பண்ணுமா? ஆனா ஆ சொல்லுப்பா.
அண்ணா ஒரே நிமிஷம் சொல்லட்டுங்களா? ஒரே நிமிஷம் சொல்லட்டுங்களா? எ- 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 நான் வந்துட்டு ஆஹ் நான் எ- நான் வந்து எக்ஸ்னு எக்ஸ் ஒய் ஜெட்னு என்னோட கம்யூனிட்டின்னு வச்சுக்கோங்க. என் கம்யூனிட்டி நீங்க நான் ரிவீல் பண்ணல.
ம் ம்
என்னோட கம்யூனிட்டி ரிவீல் பண்ண நான் எக்ஸ் ஒய் ஜெட்ல ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஃபார்மிங் கம்யூனிட்டில இருக்கேன் நான். அதாவது விவசாயம் சார்ந்த கம்யூனிட்டில இருக்கேன்.
ம் ம்
ஓகேவா? ஆஹ் இதே வந்துட்டு thirumavalavan அவர் கட்சியில வந்து யாருமே எ- பணக்காரங்க இல்லைன்றீங்கல்ல, அவரோட வர்த்தக வர்த்தக பிரிவோட துணை செயலாளருக்கு இருபது கோடி போட்டு வீடு கட்டியிருக்காரு.
இருக்கிறாங்கப்பா, நான் சொல்றது புரிஞ்சுக்கப்பா. ம் அவரு போட்டு கட்டலப்பா, அவரு கட்டல, நல்லா புரிஞ்சுக்கோ, அவரு கட்டல, அது அவங்க பிசினஸ் வேற பிசினஸ் அது.
இருபது கோடி போட்டு வீடு கட்டும். ஓகே. ஆ ம் ஆமா, அதாவது எல்லாருமே இ- இ- அ- அதான் ஆ, அதே அதே மாதிரிதானா இன்னைக்கு எல்லா சாதிக்காரங்களுமே வசதியானவங்க கிடையாது.
ஆச்சா நீ புரிஞ்சுக்கணும், அவங்க போட்டு கட்டல அது. முந்தா நேரத்து கூட இங்க தர்மபுரிக்கு வந்திருந்தாரு.
எல்லா சாதிக்காரங்களும் வசதியானவங்க கிடையாது.
ஆஹ் அப்படி இல்லப்பா, அப்படி இல்ல,
எல்லா எல்லா சாதியிலுமே பணக்காரன் இருக்கா, ஏழையும் இருக்கான்னா புரிஞ்சுக்கோங்களேன்.
இருக்கிறாங்கப்பா. தொண்ணூறு பர்சன்ட் bjp இருக்கிறாங்கப்பா.
என்ன இதுங்கண்ணா? ஆனா, தொண்ணூறு பர்சன்ட்.
தொண்ணூறு பர்சன்ட் வசதியானவங்க bjp இருக்கிறாங்கப்பா.
ஓ ஆனா அப்ப ஐயோ சாமி, நான் ச- சத்தியமா நான் சொல்றேங்களே, சத்தி ஆனா அப்ப ஆனா அப்பா நீங்க பாக்குறீங்க.
சத்தியமாப்பா, நம்ம முருகர் சத்தியமா இருக்கிறாங்கப்பா. நீ நம்மள நம்ம நம்பாட்டி போ.
ஏன்னா எங்க கட்சியில சத்தியமா சொல்றேனே, எங்க கட்சி மீட்டிங் வந்தீங்கன்னா அஹ் சாம்பார் சாதம் தான்ண்ணா, ஊறுகாய் தான் அதிகபட்சம், உருளைக்கிழங்கு பொரியல் தான் வசதி.
இருக்கட்டும்பா, நம்ம அங்க பாரு, நம்ம எப்படி வேணுமா நம்ம எப்படி வேணுமோ அப்படி மாத்தி பேசிக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா, தொண்ணூறு பர்சன்ட் உனக்கு மனசாட்சி நிஜம், உனக்கு மனசாட்சி இருந்தா சொல்லு, தொண்ணூறு பர்சன்ட் காசு இருக்கிறவங்க காசு இருக்கிறவங்க இருக்கிறாங்க பிஜேபியில.
எங்களதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுண்ணா, பாவம்ண்ணா. அஹ் ஏ- நீங்க நீங்க ஒண்ணும் இல்லைண்ணா, காசு எ- நான் நான் இப்ப ஒண்ணும் இல்லைண்ணா, என் தம்பி வந்துட்டு ஐடி விங்கோட மாவட்ட துணைத் தலைவர், ச்சீ, மாவட்ட தலைவர் என்ன இன்னைக்கு. என் தம்பி, என் கூட பிறந்த தம்பி மாவட்ட தலைவருங்கண்ணா.
ம் சந்தோஷம் சந்தோஷம்ப்பா. ம்
அவனுக்கு வயசு இருபத்தி மூணுங்கண்ணா.
ம்
அவன் அவங்க கிட்ட வந்துட்டு ஒரே ஒரு பைக் தானே இருக்கு, கார் என்னோட காரு தான் அப்படின்ற போது அவனுக்கு எந்த அடிப்படையில மாவட்ட தலைவர் பதவி கொடுத்தாங்கன்னா இருபத்தி மூணு வயசு பையனுக்கு?
ம் ம் எப்படி தெரியுமாப்பா, சின்ன யூத் யூத் பசங்களை தான் இப்போ சின்ன பையனை வளர்த்தாங்கன்னா எப்படி தெரியுமா, இப்போ உங்க தம்பி பின்னாடி ஒரு ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களா சொல்லு?
அஹ் ம். நான் இருப்பாங்கண்ணா, இருப்பாங்க.
அதுல ஒரு பத்து பேராச்சும் உங்க தம்பி பேசி கேட்கறவங்க இருக்குவாங்களா இருக்க மாட்டாங்களா?
அஹ் இருப்பாங்க.
அவ்வளவுதான்ப்பா வித்தியாசம்.
ம் அப்போ எ- என் த- என் தம்பி பணம் செலவு பண்ணதே கிடையாது, நானும் பணம் செலவு பண்ணதே கிடையாது.
இது யாப்பா இப்போ நான் வரேன், இப்போ ஒரு டீ வாங்கி தருவேன், வாங்கி தர மாட்டியா சொல்லு?
அது அது செலவு பண்றது வேறனா, இப்போ திராவிட கட்சியில அது அது- சாப்பாடு வாங்கி தருவேன்.
சாப்பாடு வாங்கி தருவேன், வாங்கி தர மாட்டியா?
எங்க வாங்கி கொடுப்பேன்? நான் எந்த கடையில போய் நான் வந்து நாற்பது ரூபாய்க்கு பிரிஞ்சி வாங்கி சாப்பிடுவேன். உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு பிரிஞ்சி, அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு முட்டை வாங்கி தருவேன்.
ஏ
கெஸ்ட்னால ஒரு முட்டை வாங்கி கொடுப்பேன் பத்து ரூபாய்க்கு.
அவ்வளவு தான்ப்பா, எது இருக்கோ அது வாங்கி கொடுத்தா போதும்ப்பா, வயிறு நிறைஞ்சா போதும்ப்பா.
அவ்வளவுதானே என்னால முடியும், என்னால அவ்வளவுதானே முடியும்.
நானு நம்ம நீ நம்ம தமிழ்நாட்டு அரசியல் தான்ப்பா பாத்துக்கிறேன்.
ஓகேங்களா? ஏ- ம்
பெங்களூர்ல எல்லாம் அப்படி இல்லப்பா. கர்நாடகா ஆல் ரவுண்ட் கர்நாடகால எப்படி தெரியுமா, பிஜேபியில தொண்ணூறு பர்சன்ட் வந்துட்டு பணம் இருக்கிறவங்க தான் நிப்பாங்களே.
ம் ம் பிஜேபியில மட்டும் கிடையாதுன்னா கர்நாடகால வந்துட்டு டி கே சிவகுமார் தான் காங்கிரஸோட கஜானா. கரெக்ட்டுங்களா?
ஆமாப்பா, ஆமா ஆமா, நான்
டி கே சிவகுமார் வந்துட்டு கவுடா தானே, கவுடா பேக்ரவுண்ட் தானே அவருக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
ஓகேங்களா?
ஏன்னா இங்க கவுடர் கவுடர் தான் ஜாஸ்திங்க, கவுடா
இத்தனைக்கும் அதே மாதிரி கா- நீங்க கவுடா பெல்ட்ல போயிட்டீங்கன்னா சித்தராம சார் அவர் பேர் என்னது, டி கே சிவகுமார் போட்டோவும் இருக்கும், குமாரசாமி போட்டோவும் இருக்குமா? ரெண்டு பேரோட போட்டோ வச்சிருப்பாங்களா?
இருக்கு இருக்கு.
அப்போ நானும் கர்நாடகா பாலிடிக்ஸ் பாத்துட்டு தானே இருக்கேன்.
ம்
சித்தரா சித்தராமையா சித்தராமையாக்கு முஸ்லீம்ஸும் தலித் தானே சப்போர்ட் பண்றாங்க.
பாத்துக்கிறேன். இங்க வந்துட்டு அப்படி இல்லப்பா. இப்போ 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 நானும் இங்க இருக்கிறேன்.
ம்,
இப்போ ஒரு பூத் கமிட்டிக்கு உங்களுக்கு செலவு பண்றதுக்கு எவ்வளவு தராங்க காசு?
ம். எங்களுக்கு பூத் கமிட்டி காசே கிடையாது. நான் எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் தான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. நான் பிஜேபியில எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் தான் அவ்வளவுதானா இங்கேயும் தருவாங்க.
அவ்வளவு தான்ப்பா, அவ்வளவு தான்ப்பா இங்கேயும் தருவாங்க. ஆ ஆச்சு. ஆனா இங்க கொஞ்சம் ஜாஸ்தி தருவாங்க, நான் சொல்ல மாட்டேன்.
ஓகேங்களா? ஆ ஓகேங்களா. ஆனா எங்களுக்கு அவ்வளவுதான், இங்க வந்து அவ்வளவுதான்.
ஏன்னா ஏன்னாக்கா இங்க ஜாஸ்தி தருவாங்க, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு செலவுக்கெல்லாம் தரணும் இல்லையா, அதனால ஜாஸ்தி தருவாங்க.
ம் ஓகேங்கண்ணா.
இங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் ஆள் இங்க வந்துட்டு சொல்லுப்பா.
ஆனா அதான் ஒன்னே ஒன்று சொல்லணும்னா ஒன்னே ஒன்று சொல்றேன். இப்ப thirumavalavan அவர்கள் வட மாவட்டத்துல மட்டும் நிக்காம தனி தொகுதியில நிக்கட்டும். ஆஹ் கொங்கு மண்டலத்திலயும் தென் மாவட்டத்திலயும் வந்து நிக்க சொல்லுங்க தயவு செஞ்சு.
ம் நீ பேசி நான் பேசி நிக்க வைக்க போறதில்லப்பா அவரு.
ஆ ஓகேங்க.
ஆச்சா?
ஆ ஓகே, நீங்க தானே கூப்பிட்டீங்க.
ஆ அவரு அவரு நான் கூப்பிட்டேன், அவரு மனசு என்ன முடிவு எடுக்குதோ அது எடுப்பாருப்பா.
இப்ப நீங்க ஒரு ஓகே, அவர் மனசு என்னன்னா பிளாஸ்டிக் சேர் காரங்க போட்டவங்க என்ன சொல்றாங்களோ அதான் பண்ணுவாங்க.
ஆச்சா? இருக்கட்டும்ப்பா, எந்த சரண இப்பதான் இருக்கட்டும்ப்பா.
இத்தனைக்கும் இது இத்தனைக்கும்
பிளாஸ்டிக் இப்போ இவ்வளவு பேசுறியாப்பா, நல்லா புரிஞ்சுக்க.
ம்
எங்க ஊர்ல நான் நின்னுக்கிற ஒரு பையன் என் கூட நின்னுக்கிறான், நல்லா புரிஞ்சுக்கோ.
ம் ம் ம்
ஆஹ் இவ்வளவு பேசுறிய, ஒரு பையன் அந்த ஊர்ல வந்து எங்க சாமி கும்பிட்றாங்க, சாமி ரோட்ல நின்று கும்பிட்றான். என்ன காரணம்?
ம் ஆ, எதனால கூப்பிடுறாங்க?
என்ன காரணம்?
தாழ்த்தப்பட்டவங்கள ஒதுக்கி வச்சிருக்காங்களா?
என்ன காரணம்ப்பா? ஆ
தாழ்த்தப்பட்டதுனால தள்ள ஒதுக்கி வச்சுட்டாங்களா?
ஏன் வரமாட்டேங்கிறான் சொல்லு?
ஏன் தாழ்த்தப்பட்டதுனால ஒதுக்கி வச்சுட்டாங்களான்னு கேக்குறாங்கண்ணா.
ஆஹ் ஏன் என்ன என்ன காரணம்?
அதான் தாழ்த்தப்பட்டதுனால ஒதுக்கி வச்சுட்டாங்களான்னு கேக்குறேங்கண்ணா, புரியுதுங்களா?
எந்த எதில் தான் எதில் தான் எதுலப்பா தாழ்த்தப்பட்டவங்க? நல்லா நம்மளோட வசதிக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா பேங்க் எம்ப்ளாயா இருக்கிறாங்க.
ஆனா அதான் சொல்றேன். இப்ப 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 நான் சொல்லட்டுங்களா, எனக்கு இந்த கேஸ்ட் சிஸ்டமே பிடிக்காது.
ஆஹ் ஏன்ப்பா இதுக்கெல்லாம் ஏன்ப்பா நீங்க இதுக்கெல்லாம் ஏன்ப்பா போராட மாட்டேங்கிறீங்க நீங்க? bjp சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறீங்களேப்பா.
ஆனா ஒண்ணு சொல்லிட்டு ஒரே நிமிஷம் இருங்க பாஸ், ஒரே நிமிஷம் இருங்க. இப்ப நான் சொல்லட்டுங்களா?
இல்ல இப்ப நீ பிளாஸ்டிக் சேர்னு சொன்னலப்பா, நாங்க பிளாஸ்டிக் சேர் நான் சொல்லிடுறேன்ப்பா.
ம், அந்த பிளாஸ்டிக் சேருக்கு ஒண்ணு சொல்லிட்டுங்களா? மோடி தூத்துக்குடி வந்தார் தெரியுமா?
ஆ
மோடி கு- தூத்துக்குடி வரும் பொழுது அஹ், அது thirumavalavan அவர்களை மோடி பக்கத்திலேயே மோடிக்கு என்ன மாதிரி சேர் போட்டாரோ அதே தான் போட்டு உட்கார வச்சிருந்தோம் நாங்க.
ம் ம் பார்த்தேன் பார்த்தேன் வீடியோ எல்லாம் பார்த்தேன். ம் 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 என்ன சொல்லியிருந்தாரு புரிஞ்சுச்சா?
ஆனா திமுக ஒரு அமைச்சர் ஒரு கூட்டணி கட்சி தலைவரை End of the day ம்
அது அன்னைக்கு அங்க சேர் இல்ல, அந்த இருந்த சேரை தான் போட்டாங்க. சார் நீ நல்லா புரிஞ்சுக்க. அன்னைக்கு அன்னைக்கு ஒரு கோயில், அன்னைக்கு ஒரு வீடியோல இவ்வளவு பேசுறேப்பா.
ஆ இப்போ நான் என் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கன்னா என் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கன்னா ம்
சரி, உங்க வீட்டு கெஸ்ட் வராங்க, உங்க சிஸ்டரா உங்க அக்கா தங்கச்சி உங்க கூட பிறந்தவங்க வராங்க.
ம்
ஒரு நீ அன்னைக்கு சொன்ன ஒரு கோயிலுக்கு போறோம், ஆஹ் சிலைங்கெல்லாம் எப்படி இருக்கு நீயே சொல்லு.
ம்
உங்க வீட்டுல கேட்டா என்ன சொல்லுவ அந்த சிலை பத்தி?
எப்படி இருக்கு?
சொல்லு, நீ சொல்லு, நீ என்ன சொல்லுவ, நீ என்ன சொல்லுவ, நீ என்ன சொல்லுவ அந்த சிலையை பத்தி சொல்லு.
என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க, என்ன என்ன சொல்லுங்க, நான் சொ- என்ன சொல்லுவாங்க? எந்த சிலைங்க?
உங்க வீட்டுல உங்க சின்ன சின்ன பா உங்க ஆஹ் இப்ப ஆபாசமா இருக்கிற சிலையை பத்தி நீ என்ன சொல்லுவ ஸ்கூல்ல?
எந்த சிலையை பத்தி சொல்லுங்க?
உங்க
எந்த எந்த கோயில்? ஒரு ரெண்டு பேர் கோயில் பேர் சொல்லுங்க.
அப்பா எந்த தஞ்சாவூர் கோயிலா திருவண்ணாமலை கோயிலா தஞ்சாவூர் கோயில வச்சுக்கோ, தஞ்சாவூர் கோயில வச்சுக்கோ.
தஞ்சாவூர் கோயிலா? திருவண்ணாமலை கோயிலா? வடபழனி கோயிலா? பழனி கோயிலா? ஆறு தஞ்சாவூர் கோயில் அப்படி ஒரு சிற்பமே கிடையாதுண்ணா.
ஆ ஆ இருக்கு இல்ல தானே? அப்ப எந்த ஆ எந்த கோயில்ல சிற்பம் இருக்கு அந்த மாதிரி?
த- தஞ்சாவூர் கோயில் அப்படி ஒரு சிற்பமே கிடையாது. அது நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே சொல்றாரு, thirumavalavan தானே சொல்றாரு.
நீ தானப்பா சொன்ன, நீ தானே. இப்ப வேற கோயில் இல்லையா?
நான் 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 சொன்னேனா?
வேற கோயில் இல்லையா?
வேற எந்த கோயில் பேர் சொல்லுங்க. அது. இப்போ நான் வந்துட்டு இந்த ஆஹ் அப்போ பேரே தெரியாத கோயிலை வந்துட்டு எடுத்துட்டு கொண்டாந்து வச்சுட்டு அத எனக்கு எனக்கு அந்த அப்படி ஒரு கோயில் நான் பார்த்ததே கிடையாதுண்ணா.
பேர் பேர் தெரியல, பேர் தெரியல. நீ தானே சொன்ன எந்த கோயிலுன்னு. நீ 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 சொல்லுது. நீ அன்னைக்கு வீடியோல என்ன சொன்ன? எந்த கோயில் நீ பேர் சொல்ல. ஏன் பார்த்தது இல்லையா?
நான் அப்படி ஒரு கோயில் நான் பார்த்ததே கிடையாது, நான் பார்த்ததே இல்லை. பேர் சொல்லுங்களேன்.
நாளைக்கு உனக்கு வாட்ஸ்அப், நான் ஒரு வாட்ஸ்அப்ல நாளைக்கு எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு.
அஹ் அப்போ அ- ம் என்- ம்
ஒரு நிமிஷம், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. நான் சின்ன குழந்தையில இருந்து பாத்துக்கிறேன் அந்த கோயிலை.
ம் ஓகே.
என் பையனை கூட்டு போனேன், ஏன்ப்பா அந்த கோயில் சிலை மட்டும் நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப என் என் பையனுக்கு என்னப்பா சொல்லுவ அந்த பதில்?
உங்களுக்கு செக்ஸ் எஜுகேஷன் என்னன்னு தெரியுமாண்ணா? செக்ஸ் எஜுகேஷன் என்னன்னு தெரியுமாண்ணா?
நீ சொல்லு தெரியலப்பா. நீ உங்க வீட்டுல கூட்டு போனா உங்க வீட்டுல உங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு என்னப்பா சொல்லுவ அந்த வார்த்தைக்கு பதில்?
செக்ஸ் எஜுகே
பதில் மட்டும் சொல்லுப்பா போதும். நீ
அதானா இப்போ குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி தராங்களா? அந்த காலத்துல நம்ம இதில் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
என் பொண்ணு நல்லா சொல்லும்பா, அதான் குட் டச் பேட் சூப்பரா சொல்லும்பா அதெல்லாம்.
அ- அ- அதுதான் செக்ஸ் எஜுகேஷன் எல்லாமே சொல்லியிருக்காங்க. சில கோயில்கள்ல மட்டும் தான் பர்டிகுலரா அது பண்ணிருப்பாங்கன்னா அதுக்கு ரீசனோட பண்ணிருப்பாங்க. நீங்க ஒரிசால இருக்கக்கூடிய சூரியன் கோயில்ல போய் பார்த்தாலும் அந்த சிற்பங்கள் இருக்கும்.
ம்
ஒடிசால இருக்கக்கூடிய சன் டெம்பிள்ல போய் பாத்தீங்கன்னா கோனார் டெம்பிள்பாங்க, அங்க இருக்கும்.
ம்
ஓகேங்களா? நானே சொல்றேன், ஏன்னா ஆஹ் அதான் சொல்றேன்.
இங்கேயே இருக்குப்பா, பெங்களூர்ல சிப்பலாப்பூர்ல ஒரு கோயில் இருக்கு.
ஓகேங்களா? சோ நீங்க வந்துட்டு அஹ், நான் வந்துட்டு அவரை இழிவுபடுத்தல, அவரே தான் அவரை இழிவுபடுத்திக்கிறாரு.
ஆஹ்
நான் என்னைக்குமே அவரை இழிவுபடுத்தி பேசுனது கிடையாது.
நீ
நான் வ- அதாவது அஹ், ஏன்னா ஏன்னா இப்ப நீங்க பேசுற இப்ப நீங்க ம், சொல்லுங்க.
உனக்கு உனக்கு யாருமே கரெக்டான பதில் தரலப்பா. அதான் நீ சில இத வாதம் ஜாஸ்தி பேசுற. என்னை மாதிரி கரெக்டான பதில் கொடுத்திருந்தா உனக்கு ஆமா பயம் கொடுக்கல உனக்கு கரெக்டான பதில்.
இப்ப நீங்க தானே கொடுக்கலையா? நீங்க கரெக்டா கொடுத்துட்டீங்களா எனக்கு? நீங்க எந்த கோயில்னு உங்களுக்கே தெரியலீங்களா? அதான் நான் ரீசன் சொல்லிருக்கேன்.
எனக்கு அந்த கோயில் தெரியலப்பா, ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்ல.
என்னங்க?
சரிப்பா, இவ்வளவு பேசுறியப்பா. நீங்க வந்துட்டு வந்துட்டு தனி தொகுதியில நிக்க வேண்டியதானப்பா?
ம்.
பொது தொகுதியில நிக்கணும்.
நான்
வட மாவட்டத்துல வந்து நிக்க வேண்டியதானப்பா தனி தொகுதியில?
ஆஹ், வட மாவட்டத்துல தனி தொகுதியில போன வாட்டி bjp.
நான் சொல்றது இப்ப நீ annamalai சொன்ன, இது இப்ப thirumavalavan சொன்ன, நீ annamalai வந்துட்டு வட மாவட்டத்துல தனி தொகுதியில கள்ளக்குறிச்சியில விழுப்புரத்துல சிதம்பரத்துல நிக்க சொல்லப்பா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா நீங்க ரொம்ப நாலேஜபிளா இருக்கீங்க. தனி தொகுதியில பொது கம்யூனிட்டி இருக்கிறவங்க நிக்க முடியாது.
நான் இல்ல இல்ல நீ எப்படி என்ன கேட்டிய? நான் இல்ல இல்ல நீ எப்படி தென் மாவட்டத்துல வந்து நிக்க சொன்னியா இல்ல சென்னையில நிக்க சொன்னியா?
அண்ணா அண்ணா உங்களுக்கு ஒரு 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 நிமிஷம் உங்களுக்கு அறிவு அண்ணா, தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல இல்லப்பா, நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆஹ்
தனி தொகுதியில பொது ஜாதிக்காரங்க வந்து நிக்க முடியுமா?
ஏன்பா நிக்க முடியாது? இப்ப நீங்க எப்படி இப்ப இப்ப எஸ்சி மட்டும் எப்படி நிக்க சொல்றீங்க? வந்து
ஆனா எஸ்சி மட்டும் தானே தனி தொகுதியில நிக்க முடியும். என்னண்ணா பேசுறீங்க?
நிக்கலாம்ப்பா. இந்த வாட்டி ரூல்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆச்சு. இங்க அப்படி இல்லப்பா, இங்க பெங்களூர்ல அப்படி இல்ல.
ஓ த-
யார் யார் எங்க வேணுமோ நிக்கலாம்.
ஓ தனி தொகுதியில வந்துட்டு யா- அப்ப அதுக்கு பேர் தனி ரிசர்வேஷன் தொகுதினா ஷெட்யூல் கேஸ்ட்
இங்க ஆமா பாரு, இங்க வந்துட்டு அப்படி இல்லப்பா, இங்க யார் எதிர்மா நிக்கலாம் இங்க.
இந்த இது உலகத்தை இந்தியா முழுக்கவே ரிசர்வ் தொகுதி ரெண்டு type, reserve for S T people, reserve for tribe people, schedule tribe. ஓகேங்களா? சேந்தமங்கலம்னு ஒரு தொகுதி இருக்கு நாமக்கல்ல, அந்த தொகுதி மட்டும் இங்க ட்ரைப்ஸ் நிப்பாங்க.
ம்.
அப்புறம் இன்னொரு தொகுதி ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி அவங்க அங்க- அங்க வந்து எஸ்சி கூட நிக்க முடியாது, அங்க வந்து எஸ்சி கூட நிக்க முடியாது.
ஆ சரி, இந்த இதெல்லாம் இது கரெக்ட்பா. இந்த கட்டுப்பாட்டு இந்த கட்டுப்பாட்டெல்லாம் யார் கையில இருக்குதுப்பா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்குது. தெரியுமா தெரியாது அந்த ரூல்ஸ் உனக்கு?
அ- அ- ஆனா இதெல்லாம் இந்த சட்டத்தை வந்து ஏற்றுறது வந்து அம்பேத்கர். எதுக்காக ஏற்றுறாருன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அங்கீகாரம் வேணும், அரசியல் அங்கீகாரம் வேணும், அதுக்காக அது கொண்டு வந்தது.
ம்.
ஏன்னா இந்த தனித்தொகுதியே இல்லைன்னா அந்த மக்கள் எப்ப அரசியல் பேசுவாங்க, அவங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ் எப்படி வெளியில வருவாங்க, அதுக்காக கொண்டு வந்தது.
ஆ ஏன் எங்கதான் பேச விடுறீங்களா? இந்த மாதிரி நடுவுல வந்து குட்டியை குழப்பிடுறீங்களே நீங்க தான்.
ஆனா உங்க நாலேஜ் சூப்பரான நாலேஜ்னா தனி தொகுதியில annamalai நிக்க முடியும்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா நிப்பாருண்ணா.
எனக்கு நாலு ஆனா நிப்பாரு நிப்பாரு.
அண்ணா கண்டிப்பா நிப்பாருண்ணா, கண்டிப்பா நிப்பாருண்ணா.
ஆ சரி சரி.
நீங்க சொன்னதுக்காக நிப்பாருண்ணா. நன்றிங்கண்ணா.
இல்ல நீயே இல்லைன்னா பெரம்பூர் தொகுதியில நின்னுப்பா, பரவாயில்ல.
ஓகேங்கண்ணா. பெரம்பூர் தொகுதி, பெரம்பூர் பொது தொகுதியா நிக்க முடியும்னா கண்டிப்பா ஒரு நாள் நிக்கிறேங்கண்ணா.
ஆ நிக்குப்பா நிக்குப்பா.
சந்தோஷங்கண்ணா.
இல்ல இப்போ நீ சொல்றல, நீ எல்லாம் கேந்து இப்ப சொன்னல, இப்போ தனி தொகுதி தனி தொகுதி இரு ஒரு நிமிஷம், தனி தொ- தனி தொகுதி பொது தொகுதி சொன்னல, இந்த சட்டத்தை உடைக்கிறது கையில இப்போ அம்பேத்கர் சட்டம் எழுதிட்டாரு, அந்த சட்டத்தை உடைக்கிற கையில உங்கள்கிட்ட இருக்குப்பா, பவர் உங்க கையில இருக்குப்பா.
இ- ஆனா அது என்னோட அண்ணா ஒரே நிமிஷங்கண்ணா. ஐயனார் அண்ணா உங்களை என்ன- என்ன- அண்ணா என்னோட தாராபுரம் தொகுதி. ம் ஆமாங்கண்ணா. ம் ஓகேங்கண்ணா. இ- இ-